வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஷார்ட்ஸில் நம்ம வந்து அக்டோபர் 13ஆம் தேதி சின்ன சுட்டிக்கு பள்ளி விடுமுறை இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பிக்கப் ஒன்று இருந்துச்சு பக்கத்தில் கடையில். ஸோ பிக்கப் பண்ண போயிருந்தப்ப அப்படியே இந்த ஹாலோவீன் கலெக்ஷன்ஸும் பார்க்கலான்ட்டு ஒரு விசிட் போயிருந்தோம் அந்த செக்ஷன் சைடில். அப்போ போயிருந்தப்ப எடுத்தது தான் இதெல்லாமே. இந்த மாதிரி different pumpkin faces.
'Tis a night for all to play, for ghouls and goblins to dance away. Night or day, except a strong breeze to make me sway.
அதிலே ஒரு பர்சன், நிறைய ஸ்கெலிட்டன்ஸ் எல்லாமே. பெரும்பாலும் மோஸ்ட்லி வெறும் ஆக்சசரிஸ் மட்டும் வாங்கிட்டு அதை ஜாயின் பண்ணி விட்ருவாப்பில் இருக்கிற ட்ரெஸ்ஸோட. Because புதுசாக வாங்கினோன்னா அது ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அதனால் ஆன்லைன்லேயே பெரும்பாலும் பார்த்துட்டு இது சின்ன சுட்டிக்கு தான் ரொம்ப நாள் கழித்து ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இந்த விக்கு வென்ஸ்டே வந்துட்டு ஒரு மூவி ப்ளஸ் வெப் சீரிஸ்லாம் வந்திருக்கு. அந்த கை வச்சு கை மட்டும் மூவ் ஆகிற மாதிரி ஸ்பைடர்ஸ், அப்புறம் ரிப் பூ ட்ரிக் பண்ணுற மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் ஸ்கெலிட்டன்ஸ் அப்படின்னு எல்லாமே பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
பார்க்கும்போது தனி பை மாதிரி இருக்குது. இதை எப்படி போட்டிருக்காங்கன்னா இந்த பொம்மையில் போட்டு காமிச்சிருக்காங்க. பேண்ட் மாதிரி கீழே மாட்டி.
C B is the most.
Avocado set, taco kids and adult size.
Can I try this on?
Corn on the cob.
Oh, this one. Which one is bigger? This.
நீங்கள் இந்த ஹாலோவின்க்கு காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா சொல்லுங்கள். நன்றி.